எங்கே போற? ஏய் நான் வே ஏய் நான் வேறையா வந்தேன், நீ வேறையா?
நிறைய வருது குரங்கு. குடி.
முன்னாடி வா, நீ முன்னாடி போ, நான் பிடிச்சிரும் போ, பார்த்து போ. குட்டி குரங்கு போடுறா.
ஏய் வா.
ஓரமாக போ, ஓரமாக போ.
என்ன போயிருந்தா இவ்வளோ வருமா?
ஆ நான் காத்தடிக்குது உசு உசுன்னு. நல்லா இருக்குல்ல? எல்லாம் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. தண்ணீர் மட்டும் தண்ணீர் மட்டும். தினேஷ் இல்லை, அதான் போகிறான். பார்த்து போடை
பாத்து போறேன்பா,
போ. என் கூட வாடா போடா போ, என் கூட வாடா போடா வா, என் கூட வா.
பாத்து போறேன்பா. பாத்து மாமா.
ம் ம்
மாமா அங்க பாரு.
ம்.
மாமா குடி மாமா.
தள்ளி விட்றாத செல்ல. என்ன போடுறா என்ன போடுறா? ஆ சட்டையை பிடிச்சிக்க. ஆ
பேக பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ ஆடுதுன்னு நினைக்கிறேன்.
அதுதான் ஜென்ஸ், அதுதான் ஹெல்ப் கேட்டுறது கம்முன்னு.
யாரு? எந்த ரொம்ப ஹீட்டோ இதோட மேல இருப்பாங்க.
எங்க அம்மா தான் இரு, அவங்களும் இறங்கிட்டான்.
இறந்துட்டா வண்டிக்கு போயிட்டு இருப்பாங்களா?
ம் எப்பா
ஆமா,
ஆ
பக்தி இருக்கணும்மா. அதான் இவ்வளவு தூரம் வந்து சாமி போறதுக்கு
ஆ ஆ எல்லாம் எல்லாம் அது வராங்க வராங்க.
பக்தி இருக்கணும். போலாம்.
முடியல, காற்று வீசுது.
பெரிய மலை,
ஆ
பெரிய மலை.
அங்கே தானே.
ஆமா, மணப்பரம் வந்து எப்பா காத்து.
ம்.
ஒரு நாலு பேர்
ஆனால் இங்கேயே நின்று நின்றா அவங்களும் இறங்குற எத்தனை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஏறுங்க ஏறுங்க, ஏறு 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 ஏறு
ஏறுங்க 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 ஏறுங்க, எல்லாம் பாருங்க.
கொஞ்ச நேரம் நில்லு, ஒரு நாலு பேர்.
ஏறு ஏறு ஏறு.
ஏறு ஏறு ஏறு.
சுப்பு சுப்பு வா, சுப்பு பிடிச்சிட்டு
எங்க அப்பா அதை இருக்கிறாரு பாரு, ஒன்றும் ஆளாக்கணும்.
நிக்கிறாரு.
ஆ அதை வருங்க. ஏறு மச்சான், ஏறு மச்சான்.
நாள் கால் நாள் கால்.
அப்பா வருவார் போ.
வந்தாச்சு. கட கட ஓ, படிக்கட்டானா?
ஆ
படிக்கட்டா பாத்தியா?
படிக்கட்டா?
இறங்குது எப்படி?
வரும் மச்சான். எல்லாம் அதை ஏறுறாங்க பாரு.
தடத்தை தாண்டி கோயிலுக்கு பக்கத்துல வந்தாச்சு.
வந்தாச்சா?
ஐயோ, என்ன
எங்க எல்லாம் அதை உட்காந்துட்டு இருக்காங்க.
அது மட்டும்தான் ஏறணும். வந்துச்சு வா, பக்கம் தான் பா.
அதை உட்காந்துருக்காங்க பாரு எல்லாம். இரு, அவங்க போட்டாரு போலாம். ஏய் இருடா, போவாதா, கீழே கீழே விழுந்துட போற.
ஆமா, கீழே தான் விழ மாட்டேன்.
விழ மாட்டேன், விழுந்ததுக்கு அப்புறம் தெரியும்.
அப்போ ஏற ஏற
ஆ உன்னை பிடிச்சினே நானும் விழுந்துருவேன் வரலாம். ஆ
நான் கொஞ்சம் வந்துட்டு ஏற.
பார்த்து வா.
ஏய், நானே தான் கலப்பாரு பாத்து ஏறி ஏறேன். ஆமா, ஆ ஃபர்ஸ்ட் வந்தவங்க அப்பா ஏறி வந்தாரு. அப்புறம் நான் ஏறி வந்துட்டேன் நானே.
ஆ ஆ இது கேஸ் எல்லாம் இன்னும் வர முடியாது.
வா
அவளா அழுதுருவா. இந்த இந்த குளிர் காப்பிதான் விகாஸ்னா அழுதுருங்க.
யா,
ஆமாம். காலரா காலரா காலரா.
ஏய், அங்க பாரு, குரங்கு. ஆ, கால் கால் குரங்கு. அம்மா பசிக்குதுமா.
நம்ம உட்காந்துக்கிறோம், நம்ம எதனா வச்சுட்டு போய் கொடுக்கலாம்னு உட்காந்து குரங்கு மாதிரி பாத்துக்கிட்டா.
ஏய் பேக் வர்றா.
ஹாய், யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டேன் நானும் வச்சிருக்கேன். கார்டெல்லாம் வாங்கி தர முடியாது.
ஆறுநூறு ரூபாய்
ஏது
அறுநூறு ரூபாயா?
இது.
அறுபது ரூபா அவங்க சொல்லிட்டான் பாரு.
பத்து ரூபாய்க்கு தான் நான் வாங்கி தருவோம்.
அந்த வாயா பத்து ரூபாய்க்கு எங்கடா
அறுபது ரூபா நான் சொல்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன்.
பத்து ரூபா குட்டி பேக், பொம்மை பேக், அது வாங்கி தருவோம்.
நம்ம எந்த வழி வந்தா ஒண்ணுமே தெரியல. எங்க இருந்து பார்த்தா.
ஏய், கண்ணா தெரியல, அங்க பாரு, கடை பாரு பாரு.
நீ வந்த பாதை தெரியலையா?
முதல்ல ஈரோடுறா மச்சான் உன்னே.
இடியாப்பம். உள்ளேனையா உள்ளேனையா.